இதுவரை யாருமே காணாத ஒரு எண்ணிக்கை. ஒரு கிழமைக்கு 400 deportation. ஒரு வருடத்துக்கு 22,000 மக்கள் Canada நாட்டை விட்டு வெளியேற போகின்றார்கள்.
The Canada Border Services Agency is removing about 400 people a week from the country.
பிப்ரவரி 22ஆம் தேதி பில் சி நடைமுறைப்படுத்தப்பட்டால் யாரு இந்த நாட்டுக்குள்ள இருக்கலாம், யாரு இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், யாரு இந்த நாட்டுக்குள்ள வரலாம்?
Border Bill C-12, which it hopes to pass in the spring.
இனி நீங்கள் ரெஃப்யூஜி கேஸ் ஃபைல் பண்ணும் பொழுது இந்த கேஸ் செல்லுபடியாகுமா இல்லையா, இல்லை என்றால் அதே இடத்திலேயே இந்த நாட்டை விட்டு வெளியேறும் திகதியும் உங்களுக்கு வழங்கப்படும்.
We could see people whose immigration documents are canceled being put into removal proceedings as well.
இந்த பில் நடைமுறைக்கு வந்தால் இனி உங்களோட லோயரோட கையில ஒன்றுமே இல்லை. Refugee lawyer association president Aisling Bondy அவர்கள், இது கனடாவில் அதிகரிக்கும் அகதி கோரிக்கை மட்டுமல்ல, அகதி கோரிக்கையில் இருக்கும் மக்களை உடனடியாகவே நாடு கடத்தும் ஒரு சட்டமாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது.
Speed of getting people out the door rather than fairness of the process.
வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? 2026ஆம் ஆண்டு Canada immigration சட்டத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகின்றது. இப்போ குறைந்தது கனடால 0.5 மில்லியன் மக்கள் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ்ல இருக்கிறாங்க. பிப்ரவரி மாதம் இந்த பார்டர் பில் C-12 நடைமுறைக்கு வந்தால் குறைந்தது ஒரு கிழமைக்கு 400க்கு மேற்பட்டோர் வந்து இந்த நாட்டை விட்டு வெளியேறும் ஒரு தருணம், அதாவது டிப்போர்ட் செய்யப்படுவார்கள். 2024ஆம் ஆண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 18,000க்கு மேற்பட்டோர் Canada நாட்டை விட்டு டிப்போர்ட் செய்யப்பட்டுள்ளனர். அதற்கு $80 மில்லியன் வரை செலவு செய்யப்பட்டுள்ளது. இதெல்லாமே டாக்ஸ் பேயர்ஸுடைய ஒரு பணம். இவங்களுடைய டார்கெட் வந்து ஒரு வருடத்துக்கு இப்போ 22,000 மக்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், அதாவது டிப்போர்ட் செய்ய வேணும் இந்த அகதி கோரிக்கையில் இருக்கும் மக்களை. 2027ஆம் ஆண்டுமே 22,000 மக்கள் தான் இதில் டார்கெட். இந்த டார்கெட்டுக்கு வந்து இன்னமும் $30 மில்லியன் அதிகமாக இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளது.
And so when we hear about this increase in deportations, this like very sudden uptick, it concerns us that the agency is going to prioritize numbers, speed of getting people out the door, rather than fairness of the process. And
இது Canada நாட்டின் சனத்தொகையை குறைப்பதற்கான ஒரு திட்டம். ஆரம்பத்தில் பிஆருக்கான கேப்ஸை கொண்டாந்தாங்க, லிமிட்டெட் can apply. எல்லாராலையுமே இனி பிஆர் அப்ளை பண்ண முடியாது. புதிதாக நீங்கள் Canada வருவீங்களா இருந்தால் உங்களுக்கு பிஆர் என்பது சரியான ஒரு கடினம். ஏன் இப்போ வந்து பிஆர் வழங்கப்படுற முறையை குறைத்து தான், அதாவது எல்லா நாடுகளுக்கும் பிரித்து தான் பிஆர் வழங்கப்படுகின்றது. ஒரே நாட்டில் வந்து அதிகமான எலிஜிபிளான கேண்டிடேட் இருப்பீங்களா இருந்தால் எல்லாருக்குமே பிஆர் வழங்கப்பட மாட்டாது. ஏன் இந்த நாட்டில் வந்து 6-7 வருடமாக இப்போ ஸ்டேபிள் ஆகி இருக்கிறீங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு கூட பிஆர் என்பது ஒரு கடினமாகத்தான் இருக்கும். பிஆருக்கான எண்ணிக்கை ஒவ்வொரு வருடமும் கேப் சிஸ்டத்தில் குறைவடைந்து கொண்டே போக போகின்றன. பிஆர் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் குறைவடைகின்றன. இப்போ Canada Refugee Lawyer Association President Ashley Bondy அவர்கள் குறிப்பிடையில், பில் C-12 வருவதே மக்களை உடனடியாக நாடு கடத்தும் ஒரு ஆயுதம், ஒரு ஓர்டராக தான் அவங்க பார்க்குறாங்க. இந்த நாட்டில் இனி யார் இருக்கலாம், யார் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேணும், யார் இந்த நாட்டுக்குள்ளே வரலாம், அதிகமான பவர் வந்து Canada பார்டர் சர்வீஸுக்கு தான் இப்போ வழங்கப்பட்டுள்ளது.
Is that this increase we're seeing now might actually be a ramp up to increasing deportations if that bill is passed. So one of the essential elements of that bill is that it's going to permanently ban a lot of people from being able to make a refugee claim in Canada. Instead, they're going to get a written process and without the right to a hearing. And if that written claim is refused, there's no right of appeal.
இப்போ 2022ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் அதிகமான ரெஃப்யூஜி கிளைம் வந்து அதிகரித்தது. இப்போ ஆல்மோஸ்ட் ஹாஃப் அ மில்லியன் மக்களுக்கு மேலே இந்த கேசஸ் வந்து இன்னுமே பெண்டிங்கில் இருக்கின்றது. இப்போ இதில் எல்லாருமே ரெஃப்யூஜிஸ் அல்ல. இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க, ஃபாரின் ஒர்க்கர் ப்ரோக்ராமில் வந்து ரெஃப்யூஜி கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து இப்போ இதை ஸ்லோ டவுன் பண்ணியே ஆக வேண்டும். போன ஜூலையிலிருந்து அக்டோபர் மாதம், இந்த 3 மாதத்தில் வந்து 76,000 மக்கள் வந்து வாலண்டியராக வந்து இந்த நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. ஒன்று, தங்களுக்கு பிஆர் கிடைக்காது. ரெண்டாவது, இந்த ஸ்டேட்டஸை நாங்கள் வந்து லூஸ் பண்ணிட்டோம் இந்த நாட்டில் இருக்கிறது. மற்றது, ரெஃப்யூஜி கிளைம் அடித்தாலுமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நாட்களை வந்து வீணடிக்கக்கூடாதுன்னு தாங்களாகவே வாலண்டியராகவே வெளியில் போயிருக்கிறாங்க.
The federal government promised to, quote, get immigration under control, and preliminary numbers from Statistics Canada suggest efforts to curb the number of immigrants are working. Between July 1st and October 1st of this year, Canada's population decreased by about 76,000 people, mainly due to a reduction in the number of non-permanent residents.
இந்த பில் C-12 பவரை பார்ப்போம். அதாவது உங்களுடைய immigration டாக்குமெண்ட்ஸை வந்து அவங்க கேன்சல் பண்ணலாம். உடனே உங்களை வந்து உங்களுக்கு டிபோர்ட் பண்ணுறதுக்கான திகதிகளையும் வழங்கலாம். அதாவது வந்து இப்போ பெண்டிங்கில் இருக்கிற கேஸாக இருந்தாலும் இந்த ஆஃபீஸர்ஸ் வந்து பார்டர் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ் உங்களோட டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு இதெல்லாமே ஃபால்ஸான டாக்குமெண்ட், இல்லாட்டி இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து காணாதுன்னு சொல்லி இதை வந்து கேன்சல் பண்ணி உங்களுக்கு deportation ஆர்டர் வழங்குறதுக்கு தான் இந்த பில் C-12. ஆரம்பத்தில் பார்ப்போம். நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட் visa வில் வாரீங்க, இல்லாட்டி ஒர்க் பர்மிட், அதாவது ஃபாரின் ஒர்க் ப்ரோக்ராமில் வந்து இங்கே இருக்கிறீங்க.
பிஆருக்கு அப்ளை பண்ணுறீங்க, இல்லாட்டி ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் வந்து asylum கிளைம் பண்ணுறீங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களோட டாக்குமெண்ட்டை வந்து அவங்க வந்து ரிசீவ் பண்ணி நீங்கள் வாதாடலாம். ஆனால் இந்த பில் C-12 அப்படின்னு சொன்னால், நீங்கள் சப்மிட் பண்ணும் பொழுது, உங்களோட டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணும் பொழுதே இந்த பார்டர் சர்வீஸ் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், நீங்கள் asylum கிளைம் பண்ணுறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நபருன்னு சொல்லி உங்களோட கிளைமை வந்து அதாவது அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் அதே இடத்துல வச்சு கேன்சல் பண்ணி உங்களுக்கு டிப்போர்டேஷனுக்கான ஒரு திகதியுமே உடனே வழங்கப்படும். இதுதான் இந்த பில் C-12ல இருக்கிற ஒரு பவர். அதாவது மெயினாக போய் அப்பீல் பண்ண முடியாத மாதிரி ஒரு சில திகதிகளை வந்து உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் ஒரு லாயரை ஹயர் பண்ணி அது ஜட்ஜிட்ட போக முதல்ல வந்து உங்களோட டிப்போர்டேஷனோடைய திகதி ஏர்லியாக வந்துடும். ஸோ உங்களால் அப்பீல் பண்ண முடியாத ஒரு கட்டாயம் ஏற்படும். இதில் தான் வந்து இந்த ஆஷ்லி பொண்டி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால்,
And so when we hear about this increase in deportations, this like very sudden uptick, it concerns us that the agency is going to prioritize numbers, speed of getting people out the door, rather than fairness of the process. And
இந்த பில் C-12 என்பது எப்படின்னு சொன்னால், அதாவது அப்பீல் பண்ணி ஜட்ஜிட போக முடியாத மாதிரி இவங்க இந்த பில் C-12 வந்து எழுத்து வடிவத்தில் வந்து பாஸ் பண்ணுவாங்களா இருந்தால் லோயராலேயோ ஜட்ஜாலேயோ ஒன்றுமே செய்ய முடியாதென்று. இன்னும் ஒரு ட்ரிக்கியான ஒரு விடயத்தை இவங்க இதில் குறிப்பிடுறாங்க. எப்படின்னு சொன்னால், ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு கெனடியன் சிட்டிசனை மேரி பண்ணி உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, சரியான நேரத்தில் நீங்கள் ஸ்பான்சர் செய்யாதால உங்களுக்கு வந்து ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்க, இல்லாட்டி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க உங்களோட கேஸை. ஸோ நீங்கள் ரீஅப்பிள் பண்ணலாம். இதுக்கு மாதங்களும் எடுக்கலாம், வருடங்களும் எடுக்கலாம். ஆனால் இந்த BC-12ல வந்து ரிஜெக்ட் செய்யப்பட்ட கேஸுக்கு வந்து ஒரு ரிமூவல் டேட் வழங்கப்படும். அதாவது ஒரு கிழமை இல்லாட்டி ரெண்டு கிழமை 3 கிழமைக்குள்ள இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறணும்னு சொன்னால் உங்களோட லோயரால் வந்து முதல்ல வந்து இந்த ரிமூவல் ஆர்டரை ரிமூவ் பண்ண முடியாது கேஸை, அதுக்குள்ள அப்பீல் பண்ண வேணும். கேஸை எடுத்து அப்பீல் பண்ணி இது ஜட்ஜிட போய் அந்த ஜட்ஜிட மூலமாக தான் இந்த ரிமூவல் ஆர்டர் வர வேணும். இந்த 3 கிழமை, ஒரு கிழமை, 2 கிழமையில் உங்களால் இந்த கேஸை செய்ய முடியாமல் உங்களுக்கு டேட்ஸ் சரியான டைமுக்கு வராவிட்டால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே இந்த நாட்டை விட்டு வெளியேற வேணும். இதே பிரச்சனை தான் யாராவது இப்போ ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சியில் ஏதாவது மெடிக்கேஷன் செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ரிமூவல் ஆர்டர் வந்தால் இந்த பில் C-12 இவங்களை எப்படி பாதிக்கும்?
The Canada Border Services Agency is removing about 400 people a week from the country, a pace of deportation not seen in over a decade.
சரி, எப்படி ஒரு கிழமைக்கு 400 பேரை இவங்க வந்து டிப்போர்ட் பண்ண போகிறாங்க?
இந்த கேசஸ் எல்லாமே ஏதாவது பெண்டிங்கில் இருக்கிற கேசஸாக இருக்கட்டும், இல்லாட்டி அப்பீல் பண்ண கேசஸாக இருக்கட்டும், எல்லா கேசஸுமே இந்த Canada border service வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறாங்க. எது செல்லுபடியாகும், எது செல்லுபடியாகாது, எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து கேன்சல் பண்ண போகிறோம், இதெல்லாமே ஒரு முடிவு பண்ணி ஒவ்வொரு கேஸையும் பார்த்து பார்த்து எல்லாருக்குமே ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பப்படும். அதாவது 10ஆம் தேதி இந்த நாட்டை விட்டு வெளியேற வேணும், 15ஆம் தேதி இந்த நாட்டை விட்டு வெளியேற வேணும் என்று ஒரு deportation திகதி வழங்கப்படும். இதை வந்து லோயரை வச்சு அப்பீல் பண்ணுறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் காணாது. அப்படியான ஒரு திகதியில தான் இவங்க இதை செய்ய போகிறாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு வருடமும் 22,000 30,000 பேர் டிப்போர்ட் பண்ண போகிறாங்க. இதில் வந்து எல்லாரையுமே டிப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. யார் asylum கிளைமுக்கு வந்து தகுதி இல்லாத மக்களோ இவர்கள் அனைவரையுமே இவங்க டிப்போர்ட் பண்ண போகிறாங்க. இந்த பில் C-12 power இதுதான்.
Also with the government giving itself the ability to cancel immigration documents, and there's very little in there about limiting the scope of when they would be able to use that. We could see people whose immigration documents are canceled being put into removal proceedings as well.
அது நீங்கள் உங்களுக்கு deportation order வழங்கப்பட்டு மேலதிகமாக இந்த நாட்டில் இருப்பீங்களா இருந்தால் உங்களை அரெஸ்ட் பண்ணி டிப்போர்ட் பண்ணலாம். அப்படி டிப்போர்ட் பண்ணுவாங்களா இருந்தால் இந்த நாட்டுக்குள்ளே நீங்கள் திரும்பி வர முடியாது. அதே நேரத்தில் இந்த நாட்டில் வந்து நீங்கள் எந்த ஒரு கிரிமினல் கேஸ்லேயோ இருப்பீங்க, நீங்கள் சட்டத்துக்கு முரணான எந்த வகையான செயலில் ஈடுபடுவீங்களா இருந்தால் இந்த பில் C-12 use பண்ணி இந்த border service வந்து நேரடியாகவே உங்களை வந்து நாடு கடத்தலாம்.
The numbers for the current fiscal year are on track to set a new record high of about 22,000. The cost of all those deportations has also increased to nearly $80 million this year. CBSA says it costs between $3,000 and $4,000 on average to remove someone who leaves willingly without the need for escort. When deportees have to be escorted out of the country, the average cost more than triples.
Just to be clear, we're talking C12 or C?
The Carney government, under its border plan, already gave CBSA an additional $30 million to pay for up to 20,000 removals per year this year and next. The agency says it's on track to deport even more than that. Not all deportees came as asylum seekers. Some came as foreign workers and international students, only to see the rules get tighter.
இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், முந்தி எல்லாமே யார் வேணாலும் asylum claim பண்ணலாம். asylum claim பண்ணிவிட்டு உங்களோட கேஸ் டேட்டுக்கு வெயிட் பண்ணலாம். இங்கே asylum claim பண்ணும் பொழுதே இது செல்லுபடியாகாதுன்னு உடனே உங்களுக்கு ஒரு ரிமூவல் ஆர்டர் வழங்கப்படும். ஒரு கிழமை ரெண்டு கிழமையில இது செல்லுபடியாகாது, இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியேற வேணும் என்று. ஸோ இனிமேல் வந்து asylum claim வந்து அதிகரிக்காது.
ஆரம்பத்தில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கேப்ஸோ கொண்டாந்தாங்க, பிற பிஆருக்கான எண்ணிக்கையை குறைச்சாங்க. இப்போ ரிமூவல் ஆர்டர், அதாவது கனடாக்கு இப்போ யார் வந்தாலுமே எல்லாருமே asylum கிளைம் பண்ணுறாங்க, எந்த விசால வந்தாலுமே. இதுக்கான ரிமூவல் ஆர்டர் தான் இப்போ BC12. இதன் அடிப்படையில் அதிகமான மக்களை வந்து இப்போ வெளியேற்ற போகிறாங்க. இதெல்லாமே கனடாவில் வாழும் மில்லியன்ஸ் ஆஃப் மக்களுடைய ஃபியூச்சர், Canada நாட்டின் பாதுகாப்பு கருதி தான் இது நடைபெறுகின்றது. மக்களின் சனத்தொகையை குறைத்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். எப்பொழுதுமே இனி கஷ்டம், இந்த கேஸில் வின் பண்ண முடியாது. ஸோ இப்போ தான் இதை செய்யலாம்னு சொல்லி ஒரு சில immigration கன்சல்டன்ட், ஒரு சில லோயர்ஸ் இப்போவும் அது நடக்க ஆரம்பித்து விட்டது. மக்கள், அதாவது அகதி கோரிக்கையில் இருக்கிற மக்கள்கிட்ட பணத்தை பறிக்கும் காலகட்டம். அதாவது லோயர் ஃபீஸ் பே பண்ணணும், டாக்குமெண்ட்ஸுக்கு பே பண்ணணும்னு சொல்லி உங்கள்கிட்ட பணத்தை பறிப்பாங்க. கவனமாக இருங்க. இப்போ வந்து இந்த பில் C12 நடைமுறைப்படுத்துறது சரியா தவறா? இது நடைமுறைக்கு வந்தால் நல்லதா, இல்லது இந்த பில் பாஸ் பண்ணாமல் இருந்தால் நல்லதா? மக்களாகிய நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.